கொள்கையை சொல்வதற்கு அவர்களுக்கு எப்படி உரிமை இருக்கிறதோ அதே போல திராவிட இயக்க கொள்கைகளை சொல்வதற்கு நம்முடைய தம்பிக்கும் உரிமை இருக்கிறது. இந்த உரிமையை பகிர்ந்தளிக்கின்ற பொழுது அதை சரியா செய்யாதனால இந்த விளைவுகள் இந்தியாவிலே. உரிமைகள் சரிவர வழங்கப்பட வேண்டும், பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். ஆனால் பகிர்ந்தளிக்கப்படாத உரிமைகள் ஒரு இடத்துல அதிகமாகவும் ஒரு இடத்துல குறைவாக இருக்கிற ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. அதனால பிரச்சனைகள் வருது. இதை சரியாக உணராதவர்கள் நம்மளை சங்கின்னு சொல்றீங்களா? என்ன சொல்றீங்க? சங்கி. அது என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. சங்க பரிவார், ஜனசங்கம், பிஜேபி, RSS தானே சொல்றீங்க? எனக்கு தெரியல. சங்கி பாராளுமன்றத்தில் சங்கி சங்கின்னு சொல்றாங்க. இது என்ன சங்கினா என்னன்னு தெரியுது. கடைசியில் வந்து தம்பி செந்தில்வேல் சொல்றது மாதிரி செந்தில் வெளியூர்லேருந்து வந்து ஒரு தோழர் எனக்கு கற்றுக் கொடுக்குறாரு. அது உண்மைதான். இந்த சங்கிகள் தவறாக புரிந்து கொண்டு அவரை வந்து அப்படியே லிஃப்ட் பண்ணாங்க பாருங்க. ஒரு ரெண்டே நாள்ல உதயநிதினா யாருன்னு இந்தியா முழுதும் தெரிஞ்சு போச்சு. அவங்கள திட்டக்கூடாது தம்பி. சங்கிகளை நீங்க திட்டுறதை எனக்கு ஏற்றவே மாட்டேன். ஏன்னா நம்ம வீட்டு புள்ள இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிறந்த நாள் விழாவை நடத்துறீங்க, தமிழ்நாடு முழுவதும் நடக்குது. தமிழர்கள் எங்கெங்கே இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் உதயநிதியினுடைய பிறந்தநாள் விழா நடக்கிறது என்று சொன்னால் அது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. நம்ம வீட்டு பிள்ளைய நம்ம குழந்தைய எடுத்து கொஞ்சிறது it is daily ஒன்றதுக்கு நடக்கிற மேட்டர். அது வந்து அது நியாயமாக நடக்க வேண்டிய ஒன்று நடக்குது. ஆனால் அவர்கள் நம் குழந்தையை பார்த்து பாராட்டுகிறார்கள், போற்றுகிறார்கள் என்றால் அவர் எடுத்த எடுப்பில் சொன்ன ஒரு வார்த்தைக்கு இவ்வளவு பெரிய எதிர்ப்பு நம்முடைய இயக்கத்தினுடைய முன்னோடி பிள்ளைக்கு வந்திருக்கிறது சொன்னால் அது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. நம்ம இதை தான் எதிர்பார்க்கிறோம். தந்தை பெரியார் இதை தான் எதிர்பார்த்தார். அவர் சொல்லிட்டே போவார். தான் சொன்ன கருத்தை யார் எதிர்த்து பேசுறான்னு அவனை பாராட்டுவார். நானும் அப்படித்தான். நான் பெரியாரின் பேரன் அல்லவா? நான் பெரியாரின் பேரன் என்பதை தந்தை பெரியார்கள் என்ன சொன்னாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணால் இங்கே இருக்கிற மேடையில் இருக்கிற அவ்வளோ பேர் அப்படி தான் பாராட்டுறோம். ஆக ஒரு சின்ன பிள்ளையாக இருந்தாலும் இளைஞராக இருந்தாலும் இளைஞனுடைய தலைவராக இருக்கிறார் என்பதற்காக அந்த பப்ளிசிட்டி கிடையாது. ஒரு வார்த்தையை தன்னுடைய கொள்கைக்கு வலுவும் பொலிவும் சேர்க்கின்ற வகையில் அவர் பேசினார். இந்த பேச்சு இந்த மாதிரி பேசுறது தான் தந்தை பெரியாருக்கு பிடிக்கும், அண்ணன் கலைஞருக்கு பிடிக்கும், தலைவர் தளபதிக்கு பிடிக்கும். அப்படியே என்ன ஆச்சுன்னா அப்படியே அணுகுண்டு வெடிச்ச மாதிரி பெருசாகிட்டார். இப்போ அவருக்கு அரசியலில் வந்து ஆசிரியராக இருந்து இருக்கின்றவர் தளபதியார் கிடையாது.
தாத்தா கலைஞர் கிடையாது, ஆனால் தளபதியார் அவருக்கு பிள்ளையாக இருக்கின்ற காரணத்தினாலே அவர் உயர்ந்து கொண்டிருக்கிறார் என்று யாரும் கருத வேண்டிய அவசியமில்லை. எப்படி தளபதியார் அவர்கள் அவரே கால் ஊன்றி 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 மேலே வந்தாரோ அதை போல தலைவர் எப்பவுமே அதை நினைக்க ஜெயிச்சுட்டே இருக்கார். ஆரம்பத்தில் ஜெயிக்கிறாரு, மந்திரி பதவி கொடுக்கல. அதுக்கப்புறம் ஜெயிக்கிறார், மந்திரி பதவி கொடுக்கல. இப்போ வேற அந்த அம்மா இருக்காங்களா அந்த மாதிரி இப்போ நேராக போய் உட்காருன்னு சொல்லிட்டாரு. அவரை சேர்ந்தவர்கள் நாங்கள்லாம் அவர் கட்டி பிடிச்சிட்டு அழுறோம், பதவி கிடைக்கலட்டு. எங்களுக்கு என்ன இருக்கு? நம்முடைய நண்பர்கள் பதவியில் வரலையே, எல்லாரும் அமைச்சராக இருக்காங்களா, பதவியாக இருக்கிறாங்களா பார்த்தா நாங்கள் அப்படியே மனசு அப்படியே கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துருக்கோம் நாங்களாம். கடைசியில் அவரும் சரியாக தான் இருக்கார். ஆனால் அவரை சுற்றி இருக்கிற நாங்கள் சுற்றி இருக்கிறவங்களை பொறுத்து தான் இருக்கிற எல்லாமே. உங்களுக்கு புரியுதா? சுற்றி இருக்கிறவங்க சரியா இருந்தால் ராஜா சரியா இருப்பார். சுற்றி இருக்கிறவங்க சரியா இருந்தா இப்ப சுற்றி இருக்கிறவங்க சரியா இருந்தாலும் தான் அண்ணன் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த அண்ணன் மைதீன் அவர்கள் சரியா இருக்கார் எப்போ பார்த்தாலும். இவர் அப்போ சரியா இருப்பார், அப்புறம் கொஞ்ச நாள் சரியா இருக்க மாட்டார். சரியா இருந்தாருன்னா நல்லவங்க கூட பழகிட்டு இருக்காரு அர்த்தம். சரியா இல்லைன்னா யார் யார் கூட பழகிட்டு வர்றாரு, அதனால இப்படி இருக்காரு அர்த்தம். என்னுடைய அன்பு தம்பிகள் மிகச்சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றிருப்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. இப்போ பார்த்தீங்களா, இளம் சிறார்கள், இளம் இளைஞர்கள், அடுத்த தலைமுறை இப்போ வந்துச்சு. பரிகை புள்ள சுருதி ஏதோ இருக்கா, அடுத்த போய் தம்பி இருக்காரு. இது போல இங்கே இருக்கிறவங்க பார்த்தா எல்லாமே இளைஞர்கள். அடுத்த தலைமுறை டேக் ஓவர் பண்ணுறதுக்கு வந்துச்சு. இதுதான் இயக்கம். ஒரு இயக்கத்திற்கு எப்படி வாழையடி வாழையாக வாழை இருந்தால் பெரிய வாழை இருந்தால் அது கூட சின்ன வாழை அப்படியே முளைச்சிட்டே வரணும். அதே போல் எங்களுடைய பெரிய இயக்கத்திற்கு கிடைத்த இளைஞர்கள் இன்றைக்கு எங்களை தூக்கி பிடிப்பதற்கு, எங்களை தாங்கி பிடிப்பதற்கு, எங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் எங்களோடு வந்து நின்று எங்களுக்கு பக்கபலமாக இருப்பதற்கு இளைஞர் அணி இன்றைக்கு உருவாகிவிட்டது. நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இதுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தன் அண்ணன் கலைஞர் அவர்கள் சொல்வார்கள், இளைஞர் அணியை உருவாக்குகின்ற பொழுது அவர் என்ன நினைச்சார்? தனக்கு பின்னால தன்னுடைய பிள்ளை வர வேண்டும் என்று கருதவில்லை. இந்த சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர்கள் இந்த இயக்கத்தை கட்டி காப்பதற்காக முன்வர வேண்டும் என்றுதான் கருதினார். அது இன்றைக்கு சரியாகவே உருவாகி கொண்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய இயக்கத்திற்கு அடுத்த தலைமுறை உருவாக இருக்கிறது. அப்படி உருவாக்கப்பட்ட தலைமுறைக்கு ஒரு தலைமை வேண்டுமென்றால் அந்த தலைமை இன்றைக்கு உருவாகிவிட்டது என்றுதான் நாங்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றோம்.
இன்றைக்கு அவர் அமைச்சராகினாங்க. அமைச்சரான உடனே ஒவ்வொன்றா போயிட்டு இருக்கு. அதுவும் மேலே கிராஃப் மேலேயே போயிட்டு இருக்கு. அவருக்கு விளையாட்டுத்துறை கொடுத்தாங்க. இந்த விளையாட்டுத்துறை சடுகுடு, கயிறு இருக்கிறது, போட்டி, அது இது ஓட்டம் பண்ணு, அப்படி இப்படி சின்ன சின்ன மேட்டர் தான் நமக்கு தெரியும். இந்த விளையாட்டுத்துறை அகில உலகத்திற்கு உயரத்திற்கு கொண்டு சென்ற பெருமை தம்பி உதயநிதிக்கு தான் உண்டு. கொஞ்ச காலத்திலே மினிஸ்டர் ஆன கொஞ்ச நாள் அகில உலக செஸ் போட்டி நடத்துகிறார். அந்த செஸ் போட்டியில் சாம்பியன் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அகில உலக போட்டி செஸ் போட்டி நடக்கும்போது இந்தியா அளவில் இருந்த அவருடைய பெயர் புகழ் இன்றைக்கு அகில உலகத்திற்கும் பரப்பப்படுகிறது சொன்னால் அதுக்கு முழு முதல் காரணமாக இருப்பவர் தம்பி உதயநிதி அவர்கள் தான். அமைச்சர் உதயநிதி. அமைச்சர் உதயநிதி அவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு அகில உலக முழுவதும் இருக்கின்ற விளையாட்டுத் துறைக்காக இருக்கின்ற அந்த வரைபடத்தில் தமிழ்நாடு சென்னை என்கின்ற இடமும் வந்ததுக்கு காரணம் இளைஞரணி செயலாளர் நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் தம்பி உதயநிதி அவர்கள் தான். இப்போ எல்லா தொகுதியிலையும் விளையாட்டு நம்ம ஊரில் கூட வருதுல்ல, தாம்பரத்தில் கூட ஸ்டேடியம், எல்லா தொகுதி 234 தொகுதியும் ஸ்டேடியம் வருது. மதுரையில் கால்ஃப் ஸ்டேடியம் வருது, கால்ஃப் கோர்ஸ் வருது. திருச்சியில் ஒலிம்பிக்கு போகிறவங்களை தயார் பண்ணுறது அதற்காக பயிற்சி நிலையம் வருகிறது. இதெல்லாம் அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறது. இதே போல பல நிலைகளில் தன்னுடைய துறையை சார்ந்த முன்னெடுப்புகள் போய்கொண்டே இருக்கிறது. உலகம் தொட்ட உயரங்களெல்லாம் தம்பி உதயநிதி அவர்கள் தொட வேண்டும் என்று நான் மிக்க மகிழ்ச்சியோடு நான் அவரை விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு அவருடைய முயற்சினால் 200க்கு மேற்பட்ட புதிய பேச்சாளர்கள் இளைஞர்களிலே உருவாகியிருக்கிறார். இப்போ பாருங்க, செந்தில்வேல்னா யாரும் தெரியாது தாம்பரத்துக்கு, செந்தில்வேல் வந்திருக்காரு. எனக்கு முன்னால் மிகச்சிறப்பாக பேசக்கூடியவர் பேச போகிறார், நீ கேட்க போறீங்க. இந்த 200ல ஒன்று இவர். இந்த உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள்லேயே உங்களுக்கு எடுத்துக்காட்டாக அவர் உருவாக்குகின்ற அடுத்த தலைமுறை உருவாக்குவதற்கு நம்முடைய அடுத்த தலைமுறை மூன்றாம் தலைமுறை இன்றைக்கு வந்துவிட்டது. அந்த மூன்றாம் தலைமுறையில் ஒரு அங்கத்தினராக இருக்கின்றவர் தான் தம்பி செந்தில். இப்படி 200க்கு மேற்பட்ட புதிய பேச்சாளர்களை உருவாக்கியது தம்பி உதயநிதி அவர்கள் தான். அவங்க அப்பா கூட இளைஞரணி செயலாளர் இருந்தார். அவர் இது போல உருவாக்கலைங்கிறது நமக்கு வருத்தம் தானே ஒழிய அந்த வாய்ப்பு இவருக்கு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பு தம்பி உதயநிதி அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதை மிகச்சிறப்பாகவே அவர் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். அறிவுச்சுடர் அறிவு திருவிழா என்று கொஞ்ச நாளைக்கு முன்னால் நடத்தினாங்க வள்ளுவர் கோட்டத்தில். அந்த அறிவு திருவிழாவில் மிகச்சிறந்த அறிஞர்கள், வல்லுநர்கள், தமிழில் அதிக அதிக அறிவு, திறமை, பயிற்சி பெற்ற நண்பர்கள் எல்லாம் வந்து பேசினார்கள். மிகச்சிறப்பாக அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைவர் தளபதியார் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதே போல மிகச்சிறந்த வல்லுநர்கள்லாம் கலந்து கொண்ட அந்த அறிவு திருவிழா என்பது புதுசாக நம்முடைய இயக்கம் இதுவரைக்கும் நடத்துறதில்லை, நடத்தினார். அவர் மிகப்பெரிய நூலக கண்காட்சி நடத்தினார். இது போல ஒரு வாரம் அந்த நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சி இளைஞரணி செயலராக இருந்த தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் நடத்தவில்லை, ஆனால் அவருடைய மகன் நடத்துகிறார் என்றால் அதற்கு திறமை, அவர் காட்டிய வழியில் அவருடைய மகன் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிகச்சிறப்பாக முன்னெடுப்புகளை எடுத்து செல்கிறார். அதெல்லாம் மக்களாலே வரவேற்கப்படுகிறது, பாராட்டப்படுகிறது சொன்னால் அடுத்த தலைமுறையை தலைமை ஏற்பதற்கு அவர் தயாராகிவிட்டார் என்றுதான் நான் சொல்ல முடியும். குறிப்பாக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால், தீராத துடிப்பு, குன்றாத ஆற்றல், குறையாத வலிமை, தளராத உழைப்பு, தாழாத உற்சாகம், தவறாத லட்சியம், துல்லியமான திட்டமிடல், தப்பாத உத்திகள், ஓயா உழைப்பு, உரம் வாய்ந்த கட்டமைப்பு, என்னுடைய ஒட்டுமொத்த கலவைதான் தம்பி உதயநிதி ஸ்டாலின் என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இங்கே அண்ணன் எல்லாம் வைத்தியெல்லாம் பேசினாங்க. மண்டையா பற்றி மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் இதெல்லாம் ஒரு வாரமாக தொடர்ந்து பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது தான். நாங்கள் பேசி பேசி அழுத்தே போயிட்டோம். முதல்ல நான் பேசினேன், எனக்கு லாவகமாக இது துணை மானிய கோரிக்கை பற்றி பேசணும்னு சொன்னாங்க. துணை மானிய கோரிக்கையில் எதை வேணாலும் பேசலாம். அப்படி பேசும்போது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை பற்றி முதல்ல பேசணும். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் 2005 நாங்கள்லாம் அமைச்சர்கள் இருந்த பொழுது எங்களுடைய தலைவராக இருந்த பிரதம அமைச்சராக இருந்த மன்மோகன் சிங் கொண்டு வந்த மிகப்பெரிய திட்டம், மிகப்பெரிய திட்டம் ஃபிளாக்ஷிப் ப்ரோக்ராம் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். கொடி போட்ட கப்பல் முன்னால் போகும்போது மற்ற கப்பல்களை பின்னால் அணிவகுத்து வரும். அதுபோல ஒரு மிகப்பெரிய திட்டத்தை ஃபிளாக்ஷிப் ப்ரோக்ராம் அதை கொண்டு வந்து 2005 கொண்டு வந்தப்போ நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஏழையும் கீழே கிடந்து வானமே கூறிய கையை தலையினை வைத்துக் கொண்டு படுத்துக் கொண்ட ஏழை எழுந்து உட்கார்ந்தான். மன்மோகன் சிங் அவருடைய உரையை கேட்டான். மன்மோகன் சிங்கினுடைய திட்டம் என்றால் என்னவென்று கேட்டான். அவனுடைய வாழ்க்கைக்காக, அன்றாட வாழ்க்கைக்காக, அவன் உண்ண உணவுக்காக அவனுடைய சிறு உழைப்பை தந்து அவனுக்கு ஆதாரமாக ஒரு சிறு உதவித்தொகையை கொடுத்து அன்றாடம் வாழ்வதற்காக ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்து 100 நாள் வேலை திட்டம் என்று அந்த வேலை திட்டத்தை அறிவித்த பொழுது இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு ஏழையும் அதற்காக நன்றி சொன்னான். அப்படிப்பட்ட திட்டம் தான் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம். இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை அதிக நாட்கள் கொடுக்க வேண்டும் நாங்கள்லாம் பேசிட்டோம். ஒரு வருஷம் பேசியிருக்கோம். 2005லேருந்து 19 வருஷமாக பேசிட்டு இருந்தோம், 20 வருஷமாக பேசிட்டு இருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு வந்து அது நடவு நடுறதுக்கு மற்ற இதுக்கும் கொண்டு போகணும்லாம் சொன்னோம். இது இந்த மாதிரி சின்ன சின்ன திருத்தத்தை கொண்டு வந்து மேலும் அதிகமாக ஏழைகளுக்கு வாழ்வளிக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் எங்களுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய 1290 கோடி ரூபாய் என்ன கொடுக்கல தம்பி. 1290 கோடி பொருள்களை வாங்கி கொடுத்ததற்கு தமிழ்நாடு அரசு வாங்கி கொடுத்ததுக்கு அந்த தொகையை கொடுக்கல. 30 கோடி மனித நாட்கள், மனித நாள்னா ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு வேலை செய்யறதா மனித நாள் சொல்லுவாங்க. அதுபோல் 30 கோடி மனித நாட்கள் ஆண்டு ஒன்றுக்கு வேலை வாய்ப்பு தருவதாக சொல்லிக் கொண்டிருந்த ஒன்றிய அரசு திடீரென்று இந்த ஆண்டு 12 கோடி மனித நாட்கள் என்று சொல்லியது. ஆனால் 30 கோடி மனித நாட்கள் கேட்டதும் கிடைக்கல. அவங்க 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 கொடுத்ததுதான் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சட்டத்தையே மாத்திட்டாங்க. இன்னைக்கு சட்டமே கிடையாது, காந்தியே கிடையாது. ஏன் சார் காந்தி என்ன பண்ணார் சார்? TR Balu செஞ்சிருக்கலாம், ராஜா செஞ்சிருக்கலாம், செந்தில் செஞ்சிருக்கலாம், அண்ணன் வைத்தியம் செஞ்சிருக்கலாம், எங்க மேல குறை இருக்கலாம். காந்தி உங்களுக்கு என்ன பண்ணாரு? காந்தி எதிரி அந்த நாட்டுக்கு. இந்த நாட்டுக்கு சுதந்திர கத்தியின்றி யுத்தமின்றி ஒரு மிகப்பெரிய போராட்டம் எதுவுமே இல்லாமல் அறப்போராட்ட வழியிலே இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மாமேதை. அகில உலகத்திலும் அவருக்கு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது, போற்றப்படுகிறார், அவருடைய கொள்கைகள் போற்றப்படுகிறது. இன்றைக்கும் காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு அவர் படத்துக்கு மாலை போடுவாங்க, வரிசை நின்று ஒரு போட்டோ எடுத்து உங்களுக்கெல்லாம் வரும். இதை செய்கிறார் வழக்கமாக. அது செய்யலைன்னா உங்களை பற்றி மக்கள் குறை கூறுவார்கள், உங்களை அவமானப்படுத்துவார்கள். அதே தான் இப்ப நடக்குது.
இவன் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்று இருந்ததை மகாத்மா காந்தி பெயரை எடுத்தீர்கள். ஆனால் உங்களை இந்த நாட்டினுடைய அரசியலிருந்தே உங்களை அப்புறப்படுத்தப் போகிறார்கள் இந்திய நாட்டு மக்கள் என்பதை நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எப்படி சார் உங்களுக்கு எல்லாம் மனசு வந்தது? எப்படி செய்ய முடியாது? யாரை வேணாலும் எதுவும் சொல்லலாம். மகாத்மா காந்தியை பற்றி குறை சொல்ல முடியுமா? குறை சொல்றது மட்டுமல்ல, அவருடைய பெயரே நீக்கிறீர்கள் என்றால் நீங்கள் இந்த பாவத்தை செய்ததற்கு நிச்சயமாக பழி வாங்கப்படுவீர்கள். மக்கள் தயாராக இருக்கிறார் என்பது மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ரயில்வே திட்டங்கள், இந்த ரயில்வே திட்டத்துக்கு 31,450 கோடி அந்த திட்டங்களுக்கு ஒட்டுமொத்தமாக கொடுத்துருக்கு, ஒதுக்கி இருக்குது. கஜானாவிலேருந்து பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு? 301 கோடி கொடுத்துருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? இது எவ்வளோ பர்சன்டேஜ்? 0.95%. அதாவது 1% கூட குறைச்சல், 1% கூட குறைச்சலா தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிற ரயில்வே துறையில். இது நியாயமா? கேட்பதற்கு நாதி இல்லையா? பாராளுமன்ற உறுப்பினர்களாக எங்களெல்லாம் நாங்களாம் கல்லா? 6 லட்சம் பேருக்கு மேலே 7 லட்சம் பேர் எனக்கு ஓட்டு போட்டு உங்கள்கிட்ட அனுப்பிச்சாங்களே, உங்களை வாய் திறந்து உங்களை கேள்வி கேட்கும்போது நீங்கள் பதில் சொல்ல வேண்டாமா? நான் கேட்டேனே, பதில் சொன்னீங்களா? நான் கல் இல்லை, நீங்கள் தான் கல். இந்த மக்களுடைய பாவத்தை எடுத்துக்கொள்ள சொல்கிற நீங்கள் உருப்படுவீங்களா? மெட்ரோ ரயில் கேட்டோம். எதுக்கு? மதுரைக்கும் கோயம்புத்தூரும் கேட்டோம். ரெண்டுமே மாநகராட்சி. ரெண்டு மாநகராட்சிகளும் 20 லட்சம் வாக்குகளுக்கு குறைவாக இருக்கிறது என்று மிகப்பெரிய பொய்யை சொல்கிறாங்க. எந்த சென்சஸ்? 2011 எடுத்தாங்களா சென்சஸ்? அந்த சென்சஸ் பிரகாரம் 20 லட்சம் மக்கள் இல்லை. இப்ப இதே எத்தனை வருஷம் ஆச்சு? 2011 கிட்டத்தட்ட 14 வருஷம் ஆச்சு. இப்போ மக்கள் என்ன அப்படியே எல்லாம் பர்த் கண்ட்ரோல் பண்ணிட்டு யாரும் குழந்தைய பார்க்கலையா? மக்களை உருவாகலையா? ரெண்டுமே கிட்டத்தட்ட 30 லட்சம் மக்கள். ரெண்டுமே இதுல 30 லட்சம் இருக்குது, அதுல 30 லட்சம் இருக்குது. என்னன்னா 2-3 லட்சம் குறையும், அவ்வளவுதான். ஆனா 20 லட்சம் மக்களுக்கு மேலாதான் இருக்குது. அப்படி பார்த்தா கூட நீங்க வயபிலிட்டி பார்க்கிறதா, மக்களுக்கு தேவை இது தேவை என்பதை பார்ப்பீர்களா? இல்ல மக்கள் தொகை கணக்குல குறைச்சலா இருக்குன்னு சொல்லி, குறைச்சலாவே இல்லையே அப்படி நீங்க சொல்றதும் தப்பு. ஆக ரெண்டு மாநகராட்சிகளும் மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வர வேண்டியது உங்களுடைய கடமை என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதே மாதிரி மக்கள் தொகை குறைவாக இருக்கின்ற இந்தூர், புவனேஸ்வர், அதே போல ஆக்ரா போன்ற இடங்களெல்லாம் சரளமாக எல்லாம் கொடுத்து அதெல்லாம் திட்டங்களை நிறைவேற்றிருக்கு. இப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் இல்லைன்னு சொல்கிறான். நம்ம ஊரில் போடப்பட்ட மெட்ரோ ரயில் திட்டம் பூந்தமல்லியிலிருந்து போரூர் வரைக்கும் இன்னைக்கு தான் சொல்லியிருக்கான். 4 நாளைக்கு முன்னால் நான் பேசுறதுக்கு இன்னைக்கு ஒரு பதில் வந்திருக்குது. அதுக்கு எனக்கு மகிழ்ச்சி. அது தாம்பரம் மக்களுக்கு, வாக்களித்த மக்களுக்கெல்லாம் நன்றி. அன்னைக்கு பாராளுமன்றத்தில் பேசுகிறேன், கொஞ்சம் காரசாரமாக பேசும்பொழுது அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க அம்மா நிர்மலா சீதாராமன். இவர் 10 கிலோமீட்டருக்கு எல்லாம் முடிஞ்சு ஆகஸ்ட்லேயே முடிஞ்சிடுச்சு, நீங்கள் அதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாமா, ரயில் ஓட வேண்டாமா, மக்கள் போக வேண்டாமா, மக்களுக்காக செய்யப்பட்ட வசதியை ஏன் தடுக்கிறீர்கள் என்று அன்னைக்கு கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு கொஞ்சம் லேசாக அசைஞ்சு கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் நல்லா அது வரப்போகுது ட்ரெயின். மாய்ச்சர் கண்டென்ட் ஈரப்பதம் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு கோரிக்கை. தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்கள், இந்த டெல்டா மாவட்டங்களும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய 6-7 மாவட்டங்கள் மழையில் நனைஞ்சது. தொடர் மழை, செப்டம்பரில் தொடர் மழை பெய்கின்ற காரணத்தினால் நெல் அறுவடை செய்ய முடியல. சரி, எப்படி இருந்தாலும் நெல் கீழே தண்ணியில் போயிடும் போது அறுவடை பண்ணா விவசாயி. அறுவடை பண்ண நெல்லெல்லாம் கொண்டு களத்து மேட்டுக்கு கொண்டு போனாங்க. களத்து மேட்டில் கொட்டின பிறகு மழை நிற்கல, நெல் காயவே இல்லை. காயாத நெல் ஈரப்பதத்தோடு இருந்தது. ஈரப்பதம் 17% மேலே இருந்தால் நெல்லை எடுக்க மாட்டாங்க. நெல்லை எடுக்கிறவங்க எடுக்க மாட்டாங்க, அது சரியான விலை கிடைக்காது. இந்த 17% என்ற ஈரப்பதத்தை 22% ஆக்கினால்தான் நெல்லை எடுப்பாங்க, எங்களுக்கு விலை கிடைக்கும் என்று விவசாயிகள் போராடினார்கள். அந்த கஷ்டத்தை பார்த்து தலைவர் தளபதி அவர்கள் கடிதம் எழுதினார். எழுதிய கடிதத்தை 3-4 குழு அனுப்பிச்சார். ஒன்றிய அரசு அனுப்பிச்சது. எல்லாம் வந்து பார்த்தாங்க, நேரடியாக போய் பார்த்தாங்க. நெல்லை களத்திலேருந்து களத்து மேட்டிலேருந்து எடுத்து எடுத்து பார்த்தாங்க. ஈரப்பதம் இருக்குதுன்னு பார்த்தாங்க. 22% மேலே இருந்தது. நாங்கள் கேட்கறது 22% தான் கொடுக்கலாம் என்று நினைத்து கொண்டு அவர் போனார்கள். ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க. ஒன்றும் இல்லை சார். அவங்கெல்லாம் அவங்க மனசை அந்த ஒரு ஜட்ஜு சொன்னார், உங்கள் இதயம் என்ன களிமண்ணால் செஞ்சிருக்கா கல்லால் செஞ்சிருக்கான்னு நான் போராட்டம் போது கேட்டேன். தலைவரை கைது பண்ணப்ப கேட்டார். அதே போல தான் நான் கேட்கணும், உங்கள் இதயம் என்ன கல்லால் செஞ்சு கருங்கல்லால் செஞ்சிருக்கா களிமண்ணால் செஞ்சிருக்கா? ஒரு விவசாயிகள் மீது உங்களுக்கு பற்று பாசம் வேண்டாமா? இப்போ தஞ்சாவூருக்கு அவர் பேச போறாரு சார். இப்போ அடுத்த வாரம் பிரதமர் போக போறார். பிரதமருக்கு என்ன வரவேற்பு கிடைக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. என்ன தைரியமா செய்யறது தப்புன்னு செஞ்சுட்டு தஞ்சாவூர்லேயே போய் தேர்தல் கூட்டம் நடத்த போறாருன்னு சொன்னா மிக மிக ஆச்சரியமாக இருக்கிறது. ஸோ அந்த மாய்ச்சர் கண்டென்ட் கொடுக்கல.
சமக்ரா சிக்ஷா கல்வி திட்டம் வாயிலே நுழையாது. எஸ்எஸ்சி திட்டம்னு நாங்கள் சொல்கிறோம். இந்த சமக்ரா சிக்ஷா திட்டம் தமிழ்நாட்டு பள்ளிகளுக்கு தர வேண்டிய ஒன்றிய அரசினுடைய நிதி 3548 கோடி கொடுக்கலையே. ஏன் சார் கொடுக்கணும்? கல்வி குழந்தைகள் படிக்கின்ற குழந்தைகளுக்கு 3548 கோடி பாக்கி வச்சிருக்க அந்த அரசாங்கம் உருப்படுமா? ஒன்றிய அரசு. இந்த கேள்வியை பாராளுமன்றத்தில் கேட்கிறோம், பேசுறோம், அவங்க காதிலே விழல. இப்படி ஒரு அரசாங்கம் அந்த நாட்டில் இருக்கிறது சொன்னால் அந்த நாட்டில் இருக்கின்ற அரசாங்கத்தை அகற்றுவது உங்களுடைய கடமை. கல்விக் கொள்கையில் நியூ எஜுகேஷன் பாலிசி NEP, இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி 2020 வந்தது. அதன் பிரகாரம் என்னன்னா கல்வி நிலையங்களில் 3 லாங்குவேஜ் படிக்கணும், 3 மொழி படிக்கணும். அண்ணா அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுட்டு போயிட்டார் 69லயே. முற்றுப்புள்ளி வச்சுட்டு இந்த நாட்டில் இனிமேல் இந்திக்கு இடமே கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். அண்ணா சொன்னதை மீறி யாராவது செய்வாங்களா? தளபதி செய்வாரா? கலைஞர் செய்வாரா? வேற ஆட்சிக்கு வரவங்க யாரும் செய்வாங்களா? சட்டம் போட்டாச்சு. இருமொழி கொள்கை தான், மும்மொழி கொள்கை கிடையாது, அதில் இந்தி கிடையாது. 1965 இருந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டம். என்ன போராட்டம்னு உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் அதை பற்றி படிச்சீங்களா? ஹிஸ்டரியை படிச்சீங்களா? தமிழ்நாடு எப்படி கிளர்ந்தது, எத்தனை பேர் செத்தாங்க, எத்தனை துப்பாக்கி சூடு, இதெல்லாம் தெரிந்திருந்தால் அவர்கள் இதை சொல்லுவார்களா? நீங்க மும்மொழிக்கு இந்தியை படிச்சாதான் நாங்கள் பணம் கொடுப்போம்னு சொல்லி எந்த தைரியத்தில் காட்டு மிராண்டி மாதிரி பேசுறாங்களே, உங்களுக்கு எல்லாம் மூளை இருக்குதா? அவங்களுக்கு அறிவு இருக்குதா? குழந்தைகள் படிக்கின்ற கல்வியில் அவங்க கை வைக்கலாமா? அந்த திட்டத்துக்கு பணம் இல்லைன்னு சொல்லலாமா? அடுத்து டீச்சர்ஸ் ப்ராப்ளம். 4 லட்சம் டீச்சர்ஸ் இருக்காங்க தமிழ்நாட்டில். சார் அவங்க என்ன பண்ணாங்க, 2010 குறிப்பாக சொல்ல 23/8/2010க்கு முன்னால் சேர்ந்தவர்கள். அப்படி சேர்ந்த அந்த டீச்சர்ஸுக்கு இப்போ புதுசாக டெஸ்ட் சோதனை செய்யணும், அவங்க புதுசாக தகுதி தேர்வு எழுதணும். சார் எப்போ 2010 சேர்ந்து கிட்டத்தட்ட 14 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னால் பணியிலே சேர்ந்த டீச்சர்ஸ் ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு எழுதி பாஸ் பண்ணாதான் அவங்க பணியிலே தொடர முடியும், வாத்தியாராக இருக்க முடியும், வீட்டுக்கு போக முடியும். இப்படி சொல்றாங்க.
ஈவு இரக்கம் இல்லாத ஒரு மாநில மத்திய அரசு இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, நேராக கோர்ட்டுக்கு போயிட்டு எந்த கோர்ட்டு சொல்லுதோ அந்த கோர்ட்டில் போயிட்டு ரிவ்யூ பெட்டிஷன் போடணும். இது சரியான அரசாங்கமாக இருந்தால் அதை போய் சொல்லணும். சொல்லி இருக்கிற பிரச்சனை சொல்லி அவங்களுக்கு அதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மகா புத்திசாலிகள் இப்போ என்ன பண்றாங்க, அணுசக்தி வந்து அமைதி வழிக்கு தான் பயன்படுத்தணும். இது காந்தி பிறந்த நாடு, அமைதி வழிக்கு பயன்படுத்தணும். அமைதி வழிக்கு பயன்படுத்துறது இப்போ இருக்கிறது பப்ளிக் செக்டார், அரசாங்கமே நடத்துகின்ற அணு உலைகள் கல்பாக்கத்தில் இருக்குது, கூடங்குளத்தில் இருக்குது. இப்படிப்பட்ட அணு உலைகள் அரசாங்கமே நடத்தும் போது அதில் இருக்கிற நல்லது மக்களுக்கு பயன்பாட்டுக்கு, மக்களுக்கு பிரச்சனை ஏதாவது ஏற்பட்டால் அது அரசாங்கம் நேரடியாக ஈடுபடும். ஆனால் இதை தனியாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சட்டம் நிறைவேறிடுச்சு. என்ன பண்ணுறது? நீங்கள் பண்ண தப்பு. நீங்கள் என்ன தாம்பரம் தொகுதி இல்லை, இந்தியாவுடைய மற்ற பகுதிகள் 32 வாக்கு குறைச்சலாக போட்டாங்க. 32 எம்பிஸ் அதிகமாக தேர்ந்தெடுத்திருந்தீங்கன்னா நாங்கள் ஆட்சியில் இருந்திருப்போம், அவங்க ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. வெறும் 32 எம்பி குறைச்சலாக இருந்த ஒரு சாதாரண மைனாரிட்டி ஆட்சி இதையெல்லாம் செய்து கொடுக்கிறது. அணுமின் திட்டம் இதை கொண்டு வந்து சட்டமாயிட்டாங்க. நம்ம தலையில விழுந்த மிகப்பெரிய இடி. என்ன முன்னால நடந்ததெல்லாம் நினைச்சு பார்க்க வேணாம். நாங்கள் சொல்றோம், செர்னோபில் ரஷ்யாவில் ஏற்பட்ட மிகப்பெரிய விபத்து நான் சொன்னேன், முன்னாலே பேசியிருக்கேன். நேற்று உள்ள திருமலையில் அமெரிக்காவில் நடந்த மிகப்பெரிய விபத்து, அணு மின் நிலையம் விபத்து. புகுஷிமா ஜப்பான்ல, சார் ஜப்பான்ல நடந்த புகுஷிமாவுக்கு இன்னும் நடக்குது. அதை சரி செய்வதற்கு 47 லட்சம் கோடி செலவாயிருக்கு சார். 47 லட்சம் கோடி ஜப்பான்ல செலவு பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா நான் கேட்கிறேன், இப்படிப்பட்ட நிலை இந்தியாவில் இருக்கிற இந்த தனியார் நிறுவனம் செய்ய முடியுமா? என்ன சொல்றான், ஒட்டுமொத்தமாக என்ன விபத்து என்ன நஷ்டம் ஏற்பட்டாலும் 3000 கோடிக்கு மேலே கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது என்று தனியார் துறைக்கு சீட்டு எழுதி கொடுக்குறாங்க, சுதந்திரம் கொடுக்குறாங்க இந்த சட்டத்தில். அது மட்டும் இல்லை, இதெல்லாம் நீ கேட்க முடியாது, கோர்ட்டுக்கே போ, சிவில் கோர்ட்டுக்கே ரைட்ஸ் இல்லைன்னு சொல்றாங்க, சட்டத்தில் இருக்குது. சிவில் கோர்ட்டை இன்டர்ஃபியர் பண்ண முடியாது. போபால விஷவாயு தாக்குதல், ஒரு தொழிற்சாலை மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டது 86ல், அது இன்னும் நடந்துட்டு இருக்குது. அந்த விஷவாயு விபத்து ஏற்பட்ட பிறகும் இன்னும் அங்கே பறக்கிற குழந்தைகள் கை கால் நொண்டி, கண் இருக்காது, காது இருக்காது, இப்படியெல்லாம் குறைப்பிரசவமாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி இப்படி மிகப்பெரிய பேரிழிவுகள் கொஞ்சம் நஞ்சமல்ல, சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய நேரம் நம்முடைய அன்பு தம்பிகள் பேசுகிறார்கள்.
என்ன பண்ணணும்னா, நீங்கள் நாங்கள்லாம் வர்றதுக்கு முன்னால் அவங்கள பேச விடணும். ராஜா அப்படியெல்லாம் செய்ய மாட்டார். அவர் எல்லாருக்கும் நல்லவராக இருக்கு. ஏன்னா எலெக்ஷன் நிற்கிறவர்ல, அதனால எல்லாருக்கும் நல்லவராக இருக்காரு. TR Balu வந்தோடனே நீ பேசிக்கலாமா? இப்போ ஏன்ப்பா அவசரம்? மேயர் பேசல, பேச வேண்டாம். மேயர் ஏன்ப்பா, மேயருக்கு தேர்தல் வரும்போது பேசுகிறார். அவர் எல்லாருக்கும் நல்லவராக இருந்து பார்க்குறாரு. அது முடியாது தம்பி, அரசியலில் இது முடியவே முடியாது. நீ வேணா முயற்சி பண்ணிப்பார். எல்லாருக்கும் நல்லவராக இருக்கிறத விட எது நியாயமோ சரியா நேர்மையா கட்டன் டட்டை செஞ்சுட்டே போகணும். நான் அப்படி தானே இருக்கேன். நீ சொல்கிறத கேட்குறேன்னா அண்ணன் சொல்கிறத கேட்பேன். ஏன்னா அவர் அமைதியான காந்தி மாதிரி, காந்தி. நன்றி, வணக்கம்.